அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யோகேந்திரன். நான் முதலாம் ஆண்டு BSc AI/ML படித்து வருகிறேன். இன்று என் தலைப்பு இலக்கண குறிப்பாகும். இலக்கண குறிப்பில் முதலாக தொடர்களை காணலாம். தொடர்கள் பல சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும். தொடர்களை தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர் என இரு வகைகளாக பிரிக்கலாம். தொகைநிலை தொடர்கள் பெயர் சொல்லோடு வினைச்சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளாக வினை, பண்பு முதலியனவற்றின் உருபுகளும் தொக்கி மறைந்து நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர் எனலாம். தொகைநிலை தொடர் வகைகள் வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை என ஆகும். வேற்றுமை தொகை. ஒரு தொடரில் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருளுணர்த்துவது வேற்றுமை தொகை எனப்படும். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. இரு சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு ஐ, அல், கு, இன், அது, கண் மறைந்து வருவது வேற்றுமை தொகை எனப்படும். வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் வினைத்தொகை எனப்படும். வினைப்பகுதியும் அடுத்த பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களுக்கு இடையே வினைத்தொகை அமையும். நிலைமொழி, வருமொழி, இடைமொழி வினை உருபு மறைந்து வரும். மூன்று காலங்களும் பொருந்தி வரும். இதை வினைத்தொகை என்பர். பண்புத்தொகை. பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர்ச்சொல் இடையே மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளாகவும் மறைந்து வருவது பண்புத்தொகை எனப்படும். இருபெயரொட்டு பண்புத்தொகை. சிறப்பு பெயர்கள் முன்னும் பொதுப்பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு மறைந்து வருவது இருபெயரொட்ட பண்புத்தொகை ஆகும். இரண்டு பெயரெச்ச சொற்கள் ஒன்றாக வந்து இடையே ஆகிய என்னும் பண்புறுப்பு மறைந்து வரும்.
உவமைத்தொகை. இரு சொற்கள் இடையே போல, போல என்னும் உவமை உருபு மறைந்து வரும். உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன என்னும் உவம உருபுகளும் ஒன்று மறைந்து வருவது உவமைத்தொகை ஆகும். உம்மைத்தொகை. இரு சொற்களுக்கு இடையே இறுதியிலும் உம் என்னும் இச்சொல் மறைந்து வருவது உம்மைத்தொகை எனப்படும். அன்மொழித்தொகை. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை ஆகிய தொகைநிலைத் தொடர்களுக்குப் புறத்தே அல்லது சில மொழிகள் தொக்கி மறைந்து நின்ற பொருள் தருவது அன்மொழித்தொகை ஆகும். தொகாநிலைத் தொடர்கள். இரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ மறைந்து பொருளை உணர்த்துவதே தொகாநிலைத் தொடர் எனப்படும். எழுவாய்த் தொடர். கந்தன் எழுதினான் என்னும் தொடரில் கந்தன் என்னும் ஒருவனைத் தொடர்ந்து எழுதினாள் என்னும் பயனிலை அமைந்துள்ளது. பெயரெச்சம். எச்சவினை பெயர்ச்சொல்லைத் தழுவி நின்று பொருள் முடிவைத் தருமானால் அது பெயரெச்சம் எனப்படும். வினையெச்சம். எச்சவினை வினைச்சொல்லைத் தழுவிப் பொருள் முடிவைத் தருமாயின் அது வினையெச்சம் எனப்படும். அடுக்குத் தொடர். ஒரு சொல் விரைவு, வெகுளி, மகிழ்ச்சி, அச்சம், ஆவலம், உவமை, தெளிவு முதலியன காரணமாக இரண்டு, மூன்று, நான்கு முறை அடுக்கி வருவது அடுக்குத் தொடர் எனப்படும். இதனைப் பிரித்தாலும் பொருள் தரும். இரட்டைக் கிளவி. பிரித்தால் பொருள் தராமல் இரண்டு மூன்று மட்டும் அடுக்கி வருவது கிளவிச்சொல். பிரிக்க முடியாத இரட்டைச் சொற்களைச் சேர்ந்து ஒரு தன்மைப்பட்டு நின்று வினை அடைமொழியாய்க் குறித்துப் பொருள் உணர்த்தி வருவது இரட்டைக் கிளவி ஆகும். உரிச்சொல் தொடர். சால, உறு, தவ, நனி, கூர், கழி என்னும் சொற்கள் மிகுதி பொருளைத் தருவன ஆகும். மா, கடி ஆகிய சொற்கள் வரும். வியங்கோள் வினைமுற்று. வேண்டல், வித்தல், வித்தித்தல், வாழ்த்துதல், வைத்தல் முதலிய பொருள்களிலும் மூவிடங்களிலும் ஐம்பால்களிலும் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று எனப்படும். இது ஒருமைக்கும் பன்மைக்கும் பொதுவாக வரும். கா, இய, இயர் என்னும் விகுதியினைப் பெற்று வரும். ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று கட்டளைப் பொருளில் மட்டும் வரும். முன்னிலையில் மட்டும் வரும். ஒருமை பன்மை பகுபாடு உண்டு. ஏவல் ஒருமை வினைமுற்றுகள் இ, ஆ, ஆய் என்னும் விகுதிகளைப் பெற்று வரும். ஏவல் பன்மை வினைமுற்றுகள் ஈர், இர், மின், உம் என்னும் விகுதிகளைப் பெற்று வரும். எனவே இதில் வெவ்வேறு வகையான இலக்கண குறிப்புகளை கண்டோம். நன்றி.